ஆடி மாத விசேஷ நாட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை ஆடி பிறப்பு. பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை ஆடி முதல் வெள்ளி. இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை ஆடி முதல் செவ்வாய். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை ஆடி இரண்டாவது வெள்ளி. இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி. இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை ஆடி இரண்டாவது செவ்வாய் நாகபஞ்சமி. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை ஆடி மூன்றாவது வெள்ளி. மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஆடிபெருக்கு. அஞ்சு எட் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை ஆடி மூன்றாவது செவ்வாய். ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை ஆடித்த பசு. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை ஆடி நான்காவது வெள்ளி வரலட்சுமி விரதம் ஆடி பௌர்ணமி. ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை ஆவணி அவிட்டம் உபாகர்மா யஜூர் மற்றும் ரிக்வேதம். பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காயத்ரி ஜபம். பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை ஆடி நான்காவது செவ்வாய். பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை ஆடி ஐந்தாவது வெள்ளி. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை ஆடி கார்த்திகை கோகுலாஷ்டமி.